யூதா என்பவருக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தாங்க, ஏர், ஓனான், ஷேலா. யூதா தன்னோட முதல்வன் பையன் ஏற்காக தாமார்னு ஒரு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணினாரு. ஆனா ஏர் கொஞ்சம் தீங்குள்ளவனாக இருந்ததால தேவன் அவனை கொஞ்ச நாளே அழைத்துக்கிட்டார். அப்புறம் பழைய காலத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டா அவங்க சோதரி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக் கொடுப்பது வழக்கமா இருந்துச்சு. அதே மாதிரி யூதா தன்னோட இரண்டாவது பையன் ஓனானை தாமாரை கல்யாணம் பண்ண சொல்லாரு. ஆனா ஓனான் அது முழுசா செய்யல. இதுவும் தேவனுக்கு பிடிக்கல. அதால அவனையும் தேவன் அழைத்துக்கிட்டார். இப்ப தாமாருக்கு யாருமே இல்லாம போச்சு. யூதா, நம்ம மூணாவது பையன் ஷேலா இன்னும் சிறியவன்தான். அவன் பெரியவனா ஆனதும் தாமாரை அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தாமாரை தன் வீட்டுக்கு அனுப்பிட்டார். ஆனா யூதா உண்மையாவே ஷேலாவை தாமாருக்கு தரற மாதிரி எண்ணவே இல்ல. நாள்கள் போனது. யூதாவின் மனைவி இறந்துட்டார். ஒரு நாள் யூதா தனது ஆடுகளை வெட்ட ரோப்புக்கு போறப்போ தாமார்க்கு இது தெரிஞ்சிச்சு. அவங்க ஒரு யோசனை பண்ணினாங்க. தாமார் சாதாரண பெண்ணா இல்லாம முகத்தை முழுசா மூடிக்கிட்டு வழிக்காக ஒரு வெட்கக்கேடு இல்லாத மாதிரி வேஷம் போட்டாங்க. யூதா அவளை பார்த்து யாருன்னு தெரியாம அவளிடம் குழந்தை பெற ஆசைப்பட்டார். அவங்க, நீ எனக்கு என்ன கொடுக்க போறேன்னு கேட்டாங்க. யூதா ஒரு ஆடு கொடுக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு பதிலா தாமார், சரி, நீ உன் கையொட்டும் முக்கூட்டும் கையில இருக்கிற சீலையும் எனக்கு கட்டுப்பணமாக வைக்கணும்னு கேட்டாங்க. யூதா ஒப்புக்கொண்டார். இறந்த நாள் கழிச்சு தாமார் கர்ப்பம் அடைந்திருந்தது தெரிஞ்சிச்சு. யூதா கோபத்துல அவளை சுடணும்னு சொல்லினார். ஆனா தாமார், யாரால குழந்தை எனக்கு வந்துச்சு, அவரோட சீலை முக்கூட்டு கையொட்டும் இதோன்னு காட்டினார். யூதா அதுலதான் தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டார். அவள் என்னை விட நேர்மையானவள் னு சொல்லி அவளை பிழைக்க விட்டார். தாமார் அப்புறம் இரட்டை குழந்தைகளை பெற்றாங்க. பெயர் பேரஸ் மற்றும் சேரா. பேரஸ் வரிசைதான் பின்வட்டத்தில் ராஜா தவீது மற்றும் இயேசு கிறிஸ்து வரைக்கும் செல்லுது. தாமார் சோர்வடையாம தைரியமாய் இருந்தது. தேவன் யாரையும் தாழ்வா பார்க்க மாட்டார். நீதிமானாய் வாழ்ந்தால் கடைசில நம்மையும் தேவன் உயர்வார்.